கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? வாழ்க்கையில கடினமான கட்டங்களை நம்ம தாண்ட வேண்டியது இருக்கும். அந்த கடினமான சூழ்நிலைகளை நம்ம சந்தோஷமா கடவுள் மேல நம்பிக்கை வச்சு கடந்து வந்துட்டோம்னா அதோடைய முடிவு மிகவும் மகிழ்ச்சியா இருக்கும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்று, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? கர்த்தருக்கு காத்திருக்கும் போது, அவர் மேல நம்பிக்கை வச்சிருக்கும் போது நமக்கு புது பலன் கிடைக்குமா? அதுக்கப்புறம் நமக்கு சோர்வே வராதாம். ஒரு வாத்து அஞ்சு முட்டைகளை அடை காத்துட்டு இருந்தது. அதுல ஒரு முட்டை மட்டும் கொஞ்சம் பெருசா இருந்தது. நாள் வந்த உடனே ஒவ்வொரு முட்டையா உடஞ்சி குஞ்சுகள் வெளியே வந்தது. நாலு சாதாரண வாத்துகள் வெளியே வந்தது. பெரிய முட்டை உடஞ்சி வெளியே வரும்போது ஒரு கருப்பு வாத்து குஞ்சு வெளியே வந்தது. இந்த தாய்க்கே இந்த சின்ன வாத்தை பிடிக்கல, அதனால அதை கொத்தி விரட்டி விட்டுருச்சு. இந்த குட்டி வாத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அது ஆடுகிட்ட போச்சு, மாடுகிட்ட போச்சு, பன்னிக்கிட்ட போச்சு, அந்த பண்ணையில இருந்த எல்லா விலங்குகள்கிட்டையும் பறவைகள்கிட்டையும் போச்சு. ஆனா எதுவுமே இந்த பறவையை சேர்த்துக்கல. ஏன்னா இது பார்க்க அருவருப்பா இருந்ததுன்னு. இந்த குட்டி பறவை கவலையோட அங்க இருந்த ஒரு கொட்டகைக்குள்ள போய் உட்கார்ந்துருச்சு. அங்க கிடைச்ச தீனியும் தண்ணியும் சாப்பிட்டுட்டு அங்கேயே இருந்தது. சில நாட்களுக்கு அப்புறம் அது வெளியே வரணும் அப்படின்னு யோசிச்சுது. அதனால வெளியே வந்து ஒரு ஓடையில தண்ணி குடிச்சுது. அப்போ அந்த தண்ணியில ஒரு பிம்பம் தெரிஞ்சது. அது ஒரு அழகான அன்னத்தோடைய பிம்பம். அப்ப நினைச்சது, இந்த அழகான வெள்ளையான அன்னம் மாதிரி நம்ம இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு அது சத்தமாவும் தன்னுடைய ஆசைய சொல்லுச்சு. அப்ப தூரத்துல நீந்திட்டு இருந்த ஒரு அன்னம், அந்த பிம்பம் உன்னுடையதான், நல்லா பாரு அப்படின்னு சொல்லுச்சு. மற்ற வாத்துகள் எல்லாமே சாதாரண வாத்தா தான் இருந்தது. அந்த அன்னத்தோட சேர்ந்து தோழராயி ரெண்டு பேரும் அந்த இடத்துல இருந்து போயிட்டாங்க. காத்திருப்பு காலங்கள் கடினமாக தான் இருக்கும். ஆனா அந்த காத்திருப்பை நம்ம கடந்து வந்துட்டோம்னா அதோடைய முடிவு வெற்றியா அழகா இருக்கும். அடுத்த கதையில் சந்திப்போம்.